My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது Plastic's evil, அது பிளாஸ்டிக்கின் தீமைகள். இதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க பிளாஸ்டிக்கோட என்னங்க தீமை இருக்குது? பிளாஸ்டிக் பொருள் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கி வந்துருச்சு. குடிக்கிற தண்ணி பாட்டிலேருந்து, சாப்பிட்ற பிளேட்லேருந்து, கை கழுவுறதுக்கு உண்டான தண்ணி எல்லாத்துக்குமே இன்றைக்கி பிளாஸ்டிக் இல்லாமல் ஒரு நாள் ஒருத்தவனால் சத்தியமாக வாழ முடியாதுன்ற ஒரு கட்டாய சூழ்நிலை இன்றைக்கி வந்துருச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். இதுலேருந்து நாம் எப்படி தப்பிக்கலாம், இல்லது இதை எப்படி குறைக்கலாம், அதுதான் முடியும். தப்பிக்கிறதுன்றது இன்னும் எத்தனை வருஷம் ஆகுமோ தெரியல. அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. அது எப்படி ஏன்னா இதனால் தீமைகள் நிறையா இருக்குது. தீமைகள் அதுலேருந்து எப்படி மாற்றுப்பொருள் என்னென்ன இருக்குது, இதனால் வரக்கூடிய இயற்கை பாதிப்புகள், நம்முடைய பாதிப்புகள், இயற்கை பாதிப்புகள், நம்முடைய உடல் பாதிப்புகள் பல விதத்துலேயும் நம்மளை பாடாப்படுத்துது. அதை பற்றி தான் இந்த வீடியோ போடுறேன். என்னென்னா, முதல்ல நம்முடைய உணவில் மைக்ரோன் அளவுக்கு தினம் தினம் குடிக்கிற தண்ணியில் கலக்குது, சாப்பிட்ற தட்டில் கலக்குது. சூடாக நம்ம சாப்பாட்டில் தட்டில் போட்டோம்னா அந்த தட்டில் மெல்ட் ஆகி அது சாப்பாட்டில் கலந்து நம்மளுடைய உணவுக்கு உள்ள போகுது. அதுக்கடுத்து இதனுடைய விஷத்தன்மை 9000 வகையான அளவுக்கு கெமிக்கல்ஸ் கலக்குது. அதனால் நம்ம உடம்பு எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்தது இதோடைய தீமைகளை பற்றி சொல்லக்கூடிய முடியாத அளவில் இருக்குது. ஒன்று, உடல் பருமன். உங்களுக்கே தெரியும் உடல் பருமன்னா என்னவாகும்னு. ரெண்டாவது கேன்சர், அதாவது புற்றுநோய். மூணாவது இதய நோய். இது ரெண்டுமே இல்லை, மூணுமே சாதாரண நோய் இல்லை, மிகப்பெரிய நோய்கள். அதுக்கு அடுத்தது இதுக்கு மாற்றுப்பொருள் என்னென்ன இருக்குது இல்லைன்னால் அப்படின்னாக்கா, கண்ணாடி, மெட்டல்ஸ், அதுக்கடுத்து மூங்கில், பாக்கு இது மாதிரி இருக்கிறத வச்சு பயன்படுத்தினா ஓரளவு அதை கண்ட்ரோல் பண்ணலாம். உணவுலேருந்து, உணவுப் பொருள்லேருந்து அதை கண்ட்ரோல் பண்ணலாம். பேக்கிங் சிப் பண்ணுறோம்ல, இந்த பேக்கிங்லேருந்து அதை ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது பிளாஸ்டிக் உள்ளே போதான் பிரச்சனையா? வெளியில் பார்த்தீங்கன்னா வெளியிலையும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா நம்ம போடக்கூடிய பாலிஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே பிளாஸ்டிக்கில் இருந்து இருக்கக்கூடிய நூலிழைகள். அவை நம்ம போடுறதால வெப்பத்தில் அதுவும் மெல்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல படியுது. அது நம்முடைய தோள்களில் பல வியாதிகளை உருவாக்குது. புரியுதுங்களா? இப்போ உள்ளேயும் பாதிக்குது, வெளியிலையும் பாதிக்குது. அதுக்கு அடுத்தது இது நம்மளை மட்டும்தான் பாதிக்குதா அப்படின்னு அசால்ட்டாக நினைக்க வேணாம். நம்ம போடக்கூடிய கழிவுகளிலிருந்து கடல்லையோ ஆறுகள்லையோ குளங்கள்லையோ போய் அது ஜாயின் ஆகுது. ஆக அங்கே இருக்கக்கூடிய மீன்கள் அதை உணவாக்கும் பொழுது அந்த மீன்களுக்கும் அந்த பிளாஸ்டிக் சத்து அதுக்கு போய் சேர்ந்துடுது. அதனால் அதுக்களுக்கும் அந்த பாதிப்புகள் ஏற்படுது. அதுக்கு மட்டும்தான் அந்த பாதிப்பா அப்படின்னு பார்த்தா, நம்ம விதைகளை பூமியில் போடுறோம். அதுக்கு மேலே நம்ம பேக்கிங் பண்ணி ஒரு பிளாஸ்டிக் கவரில் மண்ணை கொட்டி வச்சு வைக்கிறோம். அந்த சத்துக்கள் தண்ணி கொட்டும் போது வெப்பத்தில் அது மெல்ட் ஆகும்போது அது மண்ணோட கலந்து மண்ணில் இருக்கக்கூடிய மண்ணோட சேர்ந்து இந்த பிளாஸ்டிக்கை இந்த வேர்கள் இழுக்குது. அதனால் நம்முடைய உணவில் நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக இந்த உணவு மீன் உணவு உண்டாலும் சரி, அல்லது பழங்களோ காய்கறியோ சாப்பிட்டோம்னாலும் அதுலேயும் இந்த பிளாஸ்டிக் சத்து உள்ளே போய் சேருது. புரியுதுங்களா? இப்போ இந்த பிளாஸ்டிக் சத்து எந்த அளவுக்கு நம்ம உணவுல போய் சேருதுன்றது நீங்கள் புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இது புரியலன்னா சொல்லுங்கள், அடுத்த பதிவு உங்களுக்கு போட போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.